Welcome to Tamil Cinewood. மலையாளத்துல வெளியாகி உலகளவில் மிகப்பெரிய வெற்றி பெற்ற பிரேமலு திரைப்படத்தை வருகின்ற ஏப்ரல் பன்னெண்டாம் தேதி ஹாட்ஸ்டார் மற்றும் ஆஹா தமிழ்ல படக்குழு பிரீமியர் பண்ண போறாங்க. நடிகர் ஜி பிரகாஷ் அவர்களுடைய ரீபில் திரைப்படத்தை அமேசான் பிரைம்ல பிரீமியம் பண்ணியிருக்காங்க. வெளியான மூன்றே வாரத்துல இந்த படம் அமேசான் பிரைம்ல வெளியாயிருக்கு. நடிகர் சிவகார்த்திகேயன் அவர்களுடைய இருபத்தி மூணாவது திரைப்படத்துடைய ஷூட்டிங் தற்போது சென்னையில உள்ள டி நகர் மற்றும் பாண்டி பஜார்ல எடுத்துட்டு இருக்காங்க. ஐந்து நாள் இங்கே இந்த படத்துடைய முக்கியமான ஷூட்டிங்கை எடுக்கிறாங்க. இந்த படத்துடைய ஷூட்டிங்கை இன்னும் ரெண்டு மாதத்துக்குள்ள முடிக்கிற ஐடியால படக்குழு இருக்காங்க. இன்னைக்கு தங்கலான் திரைப்படத்துல முக்கியமான ரோல்ல நடிக்கிற பார்வதி அவர்களுடைய பிறந்த நாள். இதனால அவங்களுடைய புதிய போஸ்டர் படக்குழு வெளியிட்டிருக்காங்க. பாரஞ்சித் இயக்கத்தில் சியான் விக்ரம், பசுபதி, பார்வதி, மாளவிகா மோகன் நடிப்புல இந்த திரைப்படம் ஜூன் ஜூலைல நேரடியாக மிகப்பெரிய எதிர்பார்ப்போட தியேட்டர்ல ரிலீஸ் ஆக போகுது. ஏப்ரல் பதினாலாம் தேதி இந்த படத்துடைய ரிலீஸ் டேட் அதிகாரப்பூர்வமா படக்குழு அறிவிக்க போறாங்க. புஷ்பா டூ திரைப்படத்துடைய டீசரை படக்குழு நாளைக்கு காலையில பதினோரு மணிக்கு வெளியிட போறதா படக்குழு தரப்பிலிருந்து அதிகாரப்பூர்வமா சொல்லியிருக்காங்க. சுகுமார் இயக்கத்துல அல்லு அர்ஜுன், ராஷ்மிகா மந்தனா, பகத் பாசில் நடிப்புல தேவிஸ்ரீ பிரசாத் இசையமைப்புல இந்த திரைப்படம் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி பிக்கஸ்ட் பேன் இந்தியன் படமா மிகப்பெரிய எதிர்பார்ப்போட தியேட்டர்ல ரிலீஸ் ஆக போகுது. இன்னைக்கு நடிகர் ரஜினி அவர்களுடைய வேட்டையன் திரைப்படத்துடைய அதிகாரப்பூர்வ ரிலீஸ் மந்த படக்குழு அறிவிச்சிருக்காங்க. இந்த படம் அக்டோபர் மாதம் வெளியாகுன்னு சொல்லியிருக்காங்க. நமக்கு கிடைச்ச தகவல் படி ஆயுத பூஜை ஸ்பெஷலா இந்த படம் பிக்கஸ்ட் பேன் இந்தியன் படமா அக்டோபர் மாதம் வெளியாக போகுது. இந்த படம் டி ஜே ஞானவேல் இயக்கத்துல rajinikanth, தசரா விஜயன், மஞ்சு வாரியர், ராணா, பகத் பாசில் மற்றும் பலர் நடிக்கிறாங்க. அனிருத் இசையமைப்புல லைக்கா இந்த திரைப்படத்தை மிகப்பெரிய பொருட்செலவுல தயாரிக்கிறாங்க. லைக்கா தயாரிப்புல இந்தியன் டூ திரைப்படம் ஜூன் மாதம் வெளியாகும்னு சொன்னாங்க. தற்போது லைக்கா தயாரிப்புல உருவாகிற வேட்டையன் திரைப்படம் அக்டோபர்ல வெளியாகும்னு சொல்லியிருக்காங்க. ஆனா VidaaMuyarchi திரைப்படத்தை ரிலீஸ் டேட்டா படக்குழு இன்னும் சொல்லல. VidaaMuyarchi திரைப்படம் தளபதி Vijay அவர்களுடைய தி கோட் திரைப்படத்தோட நேரடியாக தியேட்டர்ல வெளியாக போகுதுன்னு தகவல் வெளியாயிருக்கு. தி கோட் திரைப்படத்தோடைய இறுதிக்கட்ட ஷூட்டிங்ல படக்குழு இருக்காங்க. ரஷ்யால இந்த திரைப்படத்துடைய முக்கியமான காட்சியை தற்போது படக்குழு எடுத்துட்டு இருக்காங்க. ஏப்ரல் பதினாலாம் தேதி இந்த படத்தோடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் வெளியாக போகுது. இந்த திரைப்படத்துடைய ஷூட்டிங் மேற்குள்ள முடிய போகுது. தற்போது இந்த படத்துடைய எழுபது சதவீத ஷூட்டிங் முடிஞ்சிருக்கு. இந்த நிலையில இந்த படத்தை மூன்று டேட்ல தான் படக்குழு வெளியிட போறாங்க. அக்டோபர் பதினைந்தாம் தேதி படத்தை வெளியிட வாய்ப்பு இருக்கிறதா சொல்றாங்க. அப்படி அக்டோபர் பதினைந்தாம் தேதி கோட் திரைப்படம் வெளியானா புஷ்பா டூ திரைப்படமும் அப்பதான் ரிலீஸ் ஆகும். ஸோ புஷ்பாவும் கோட்டும் நேரடியா தியேட்டர்ல கிராஸ் ஆகும். அதை விட்டு அக்டோபர் பத்தாம் தேதி வெளியானா வேட்டையன் திரைப்படம் அக்டோபர் பத்தாம் தேதி தான் வெளியாக போகுது. ஸோ இதனால கோட்டும் வேட்டையன் திரைப்படமும் நேரடியாக தியேட்டர்ல ரிலீஸ் ஆக வாய்ப்பு இருக்கு. அதை விட VidaaMuyarchi திரைப்படம் நவம்பர் ஒன்னாம் தேதி தீபாவளி ஸ்பெஷலா வெளியாகும்னு சொல்லியிருக்காங்க. கோட் திரைப்படமும் தீபாவளிக்கு தான் ரிலீஸ் பண்ற ஐடியால படக்குழு இருக்காங்க. இதனால நடிகர் Vijay அவர்களுடைய தி கோட் திரைப்படமும் Ajith அவர்களுடைய VidaaMuyarchi திரைப்படமும் நவம்பர் ஒன்னாம் தேதி நேரடியா தியேட்டர்ல கிராஸ் ஆக ஒரே நாள்ல ரிலீஸ் ஆக வாய்ப்புகள் பிரகாசமா இருக்கு. அப்படி ரிலீஸ் ஆனா வாரிசு துணிவுக்கு பிறகு விஜயும் Ajith தும் நேரடியா தியேட்டர்ல மோதுவாங்க. அவங்க ரசிகர்களுக்கு இடையே ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இந்த ரெண்டு படத்துக்கும் இடையே உருவாக வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. சோ நீங்க சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ், விஜயோடைய கோ திரைப்படம், புஷ்பா டூ, வேட்டையன், VidaaMuyarchi இந்த மூன்றுல எந்த படத்து கூட நேரடியா தியேட்டர்ல கிராஸ் ஆனா நல்லா இருக்கும்?
VidaaMuyarchi கூட தி கோட் திரைப்படம் நேரடியாக தியேட்டர்ல மோதணும் நல்லா இருக்குமா அப்படின்னு கருத்தை கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க. இந்த பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, comment பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.